ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து கத்திரிக்காய் ஒரு குழம்பு பண்ண போகிறோம். அதுதான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம காலையில் டிஃபன் வந்து இட்லி, மத்தியானத்துக்கு லஞ்சுக்கு சாதம் வச்சாச்சு, அவியல் பண்ணியாச்சு. அவியல் ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் குழம்பு பார்க்கலாம். அதுக்கு நம்ம எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம், வாங்க பார்க்கலாம். கத்திரிக்காய், புளி, குழம்பு மிளகா பொடி, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகா பொடி, உப்பு, பெருங்காயம், மஞ்சப்பொடி, அதோட இங்கே தாளிக்கிற பொருட்கள். வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன், சீரகம் ஒரு அரை ஸ்பூன், கடுகு ஒரு அரை ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், துவரம்பருப்பு 2 ஸ்பூன். கடுகு சீரகெல்லாம் நல்லா பொரியட்டும். பருப்புலாம் நல்லா பொன்னிறமாக ஆற வரையில நம்ம வெயிட் பண்ணணும். கடுகு பொரிஞ்சாதான் நல்லா வாசனையாக இருக்கும். வெந்தயம் வந்து செவப்பாக ஆகணும். செவந்து வந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருப்பாக ஆயிட்டாலும் கசக்கும், வறுபடலைனாலும் கசக்கும். ஸோ நம்ம கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணி பக்குவமாக வர வரையும் வறுக்கணும். வெடிக்கும் போது, கடுகு வெடிக்கும் போது காய் போடணும். கருவேப்பிலை தள்ளிப்பட்டதும் வெடிக்கும். காயும் தண்ணியில் போட்டதுனால இந்த மாதிரி வெடிக்குது. தூரம் இருந்து போடுங்க. கத்திரிக்காவை நல்லா எண்ணெயிலேயே பெரட்டி ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா பெரட்டிட்டு இந்த எண்ணெயிலேயே இந்த குழம்பு பொடியை போட்டு வறுத்துடுங்க.
மிளகா பொடியெல்லாம் எண்ணெயில் நல்லா பெரட்டி எடுத்துட்டு புளி தண்ணி கரைச்சி வச்சுருந்தோம்னா விட்டுடலாம். சப்போஸ் அப்படி புளி தண்ணி கரைக்கல லேட் ஆகுது அப்படின்னா கொஞ்ச நேரம் வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் தீஞ்சு போயிடும். அதனால் உடனே நம்ம என்ன பண்ணிடலாம், வெந்நீரை ஒரு டம்ளர் விட்டுருங்க. காய் வெந்துட்டே இருக்கட்டும். இப்போ நம்ம புளி கரைச்சி விட்டுடலாம். புளி தண்ணி ரெடி ஆயிடுச்சு, அதில் விட்டுடலாம். நல்லா கொதிக்கட்டும். அதோடய நம்ம உப்பு, பெருங்காயம், மஞ்சள் பொடியை சேர்த்துடலாம். ஸோ எல்லாம் சேர்ந்து நல்லா திக்காக குழம்பு கொதிக்கிற வரையிலும் வெயிட் பண்ணுவோம். எப்படி அழகாக கொதிக்குது பாருங்க. நல்லா கொதிக்கட்டும். சில பேர் வந்து கொஞ்சமாக திக்காக இருந்தால் போதும்னு நினைப்பாங்க. சில பேர் நல்லா கெட்டியாக இருக்கிற வரையும் வெயிட் பண்ணுவாங்க. நம்ம ரெண்டுத்துக்கும் மீடியமாக ஆஃப் பண்ணலாம். இப்போ பாருங்க, நல்லா குழம்பு திக்காயிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிட்டதுக்கு அப்புறமும் கொஞ்சம் திக்காகும். ஸோ நம்ம இந்த ஸ்டேஜ் நிறுத்திடலாம். நான் கொஞ்சோண்டு வெல்லம் போடுறேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் போடுங்க, இல்லாட்டி அதோட நிறுத்திடலாம். ஸோ நம்மளோட கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் வத்த குழம்பு, காரக்குழம்பு, மெந்திய குழம்பு எது வேணால் சொல்லலாம். ஆக மொத்தம் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாதத்தோட அவியல், கத்திரிக்காய் குழம்பு, தயிர், சவு சவு பீர்க்கங்காவோட தொகையில் தோலை வந்து தொகையில் வச்சுருக்கேன். ஸோ அதுவும் நம்ம போட்டுக்கலாம். ஸோ இதுதான் இன்றைய சமையல். ஸோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு அப்பப்போ வரும். இதுவரையும் சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி.